Praise Lord. நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கென்று சில ஹால்மார்க் குவாலிட்டிஸ் இருக்குது, ஆட்ரிபியூட்ஸ் இருக்குது. அதாவது தனித்துவமான சில குணாதிசயங்கள், ஒருவரிடத்திலும் காணக்கூடாத அப்படிப்பட்ட குணங்கள். அதுல ஒன்று, ஒருபோதும் நம்மை மறவாத தேவன், never forgetting god என்று சொல்லி நம்ம இந்த நாளிலே பார்க்க போறோம். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்றுல ஏசாயா சொல்கிறார், யாக்கோபே இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று சொல்லி அங்க சொல்லுகிறத பார்க்கிறோம். ஸோ தேவன் சொல்கிறார், நீ என்னால், நான் உன்னை உருவாக்கினேன்ப்பா, நீ என்னுடைய தாசன், நான் உன்னை மறக்கவே மாட்டேன், you cannot be forgotten by மீன்னு சொல்லி சொல்லுகிறார். இந்த உலகத்துல நம்ம மனுஷருக்கு விழுந்து விழுந்து நன்மைகள் செய்திருக்கலாம், விழுந்து விழுந்து நேசித்திருக்கலாம். ஸ்கூல் வயதுலேருந்தே விடாமல் பழகின நண்பர்களாக இருக்கட்டும், வாலிப வயதுல பழகின காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஒர்க் பிளேஸில் பழகினவங்க, சர்ச்சில் பழகினவங்க, எத்தனையோ பேர் இருக்கலாம். ஏன் இன்றைக்கெல்லாம் உற்றார் உறவினர்களே எல்லாருமே மறந்துடுறாங்க. அதுலேயும் இன்னைக்கு ஃபாஸ்ட் பேஸ்ட் வேர்ல்டில் யாருமே ஒருவரை ஒருவர் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. பிள்ளைகளுக்கெல்லாம் அவங்களுடைய கசன்ஸ் நீஸ்லாம் தெரியுமானே தெரியல. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் போயிட்டுருக்குறோம். உனக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்கிற நண்பர்கள், காதலர்கள், புருஷர், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் எல்லாரும் எங்கே காணாமல் போகிறாங்கன்னே தெரியாது. அவங்களுடைய கால சூழ்நிலைகளோ இல்லை நம்முடைய பிரச்சனைகளிலே கூட நிற்க முடியாமல் ஒதுங்குறாங்களோ, எனிவே ஆக மொத்தம் நம்மை விட்டு எல்லாரும் கடந்து செல்கிறவர்களாய், நம்மை மறந்து போகிறவர்களாய் அப்படிதான். அதாவது சிலர் வந்து அவங்களுக்கு தேவை, இனிமே நம்மளால அவங்களுக்கு யூஸ் இல்லை அப்படின்னா விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய, அதுலேயும் இந்த கடைசி நாட்களில் சுபாவ அன்பு இல்லாமல் பெற்ற பிள்ளைகளே விற்கிறவர்களும், மிஸ்யூஸ் அப்யூஸ் பண்ணுகிறவர்களும், பெற்றோரை நடுத்தருவில் விட்டுட்டு போயிடுறவங்களை எங்கே விட்டோன்னே தெரியாத அளவுக்கு அப்படி விட்டுட்டு போறவங்களும் அப்படிலாம் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை, you will not be forgotten by மீன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் ஆ வேதாகமத்துல இப்படி யாரெல்லாம் அவர் மறக்காம இருந்தார்னு சும்மா ஒரு சிலரை பார்க்கலாம். ஆதியாகமம் எட்டு ஒண்ணுல பேழையில் இருந்த நோவாவை நினைத்தருளினார். நினைச்சாரு, நினைத்து என்ன பண்ணாரு? பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், ஜலத்தை அம அமர பண்ணினார். அதாவது பாவ உலகத்தை அழிச்ச தேவன் அந்த பேழைக்குள்ள இருந்த நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் அந்த நோவாவால் தம்முடைய வார்த்தையின்படி காக்கப்பட்ட மிருக ஜீவன்களையும் நினைத்து, அதுக்காக பாருங்க, ஒரு பேழையில இருக்கிற ஒரு ஹோல் வேர்ல்டை அழிக்க தெரிஞ்ச தேவன் ஒரு பேழைக்குள்ள இருக்கிற ஒரு ஷிப்ல இருக்கிற அந்த ஒரு ஃபேமிலிக்காகவும் அந்த பேர்ட்ஸ் அனிமல்ஸ்க்காகவும் இந்த பூமியின் மேல ஒரு காற்றை வீச பண்ணுகிற தேவன். ஸோ நோவாவை பற்றி பார்க்கணும்னா அவர் தேவனோடு சஞ்சரிக்கிறவர், அவர் he dwelt with God. So அப்படிப்பட்ட தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களே அவர் ஒருபோதும் மறவாத தேவன். அது நம்ம யார், அதாவது ரொம்ப லீஸ்டா இருந்தாலுமே, நம்ம எங்க இருந்தாலுமே ஆண்டவர் வந்து நம்மை நினைத்தருளுகிற தேவன், நமக்காக இயற்கையையே சாதகமாக மாற்றுகிற தேவன். ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஒன் ஒன்பதுல சோதோம் கொமோராவுடைய அக்கிரமம் அதை தேவனால சகிக்கவே முடியல, அதை அழிக்கும்படிக்கு இறங்கி வந்தார். ஆனா வேதம் சொல்லுகிறது அந்த பத்தொன்பது இருபத்தி ஒன்பது ஆதியாகமத்துல, தம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாம் வேண்டிக் கொண்டதை நினைச்சு ஆண்டவர் என்ன செஞ்சாராம், லோத்தை அந்த அழிவிலிருந்து தப்புவித்தாராம். யோசிச்சு பாருங்களேன். அதாவது ஆபிரகாம் தனக்காக கூட வேண்டிக் கொள்ளல, உறவினராகிய லோத்துக்காக வேண்டிக் கொள்கிறார். தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு லோத்தையும் அவருடைய குடும்பத்தையும் அழிவிலிருந்து ஆண்டவர் தப்புவிக்கிறத பார்க்கிறோம். ஸோ அவருக்கு பிரியமானவர்களின் ஜெபத்தை தேவனால் மறக்கவே முடியாது. அவங்க யாருக்காக பண்ணினாலும் அந்த ஜெபத்தை தேவன் மறக்க மாட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமம் முப்பது இருபத்தி ரெண்டுல தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு ஆண்டவர் செவி கொடுத்து அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார்னு பார்க்கிறோம். அதாவது அவளுடைய ஜெபமும் அந்த குறித்த காலமும் வர்றது வரைக்கும் தேவன் வந்து வெயிட் பண்ணாரு. அது வந்து அவளுக்கு மேபி சோர்வு உண்டாக்கியிருக்கும். ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவளுக்கு யா ராகேலுக்கு அந்த முதல் குமாரனாகிய யோசேப்பு பிறக்கிறதுக்கு முன்னாடி அவளுடைய வீட்டுல பத்து குமாரரும் ஒரு குமாரத்தையும் பிறந்துட்டாங்க, பதினோரு பிள்ளைங்க பிறந்துட்டாங்க. But she had to wait all along. So அது அவளுக்கு கண்டிப்பா அது டிஸ்கஸ்டிங்காக தான் இருந்திருக்கும். ஆனா தேவனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு நோக்கம், அந்த யோசேப்பு இந்த ஏற்கனவே முந்தி பிறந்த அத்தனை பிள்ளைகளுக்கும் பிந்தி பிறக்க போகிற ஒரு தம்பிக்கும் அவங்க அப்பாக்கும் எல்லாருக்கும் எல்லாரையும் பராமரித்து போஷிக்கக்கூடிய ஒரு யோசேப்பை. அப்ப யோசிச்சு பாருங்க, காட்ஸ் டிலே வந்து it has a purpose. So நீங்க நம்ம எதை குறிச்சுமே நம்ம கவலையே பட வேண்டாம். அவர் நினைக்கவே இல்லைன்னு சொல்ல நம்ம சொல்லவே முடியாது. அவருடைய அப்பாயிண்டட் டைம்ல நம்ம ஜெபிக்கணும். அந்த இடத்துல அவர் தான் அப்படி வேதம் அப்படிதான் சொல்லுது. ஆதியாகமம் முப்பது இருபத்தி ரெண்டுல ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். சோ அவ ஜெபம் பண்ணிட்டே இருந்திருக்கா. சோ ஆண்டவர் அப்பனாலும் அந்த டைம் வரும்போது, his appointment time appointed time வரும்போது நினைத்தார், கொடுத்தார். ஆனா அந்த தாமதத்திற்கு பின்பாக அவ்வளவு பெரிய ஒரு மகிமையான ஒரு தரிசனத்தை தேவன் அந்த யோசேப்பை குறித்து, ராகேலின் குமாரனை குறித்து வைத்திருந்தார். சோ தேவன் நம்மை ஒருபோதும் மறக்கிறதே இல்லை. யாத்திராகமம் ரெண்டு இருபத்தி நாலுல எகிப்தில் அடிமையாயிருந்த இஸ்ரவேலரின் பெருமூச்சை தேவன் கேட்டார். அவர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு செய்திருந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவங்களுடைய ஆபிர முற்பிதாக்களுடைய உடன்படிக்கை நினைவு கூர்ந்து இந்த அவங்களுடைய சந்ததிகளாகிய இந்த இஸ்ரவேலர்களை நானூறு வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு பிறகு ஆண்டவர் நினைவு கூறுகிறார். அவங்களுடைய பெருமூச்சு கூட ஆண்டவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டான்னா பெருமூச்சு கூட அவருக்கு பிரச்சனையா தான் இருக்கும். ஐயோ என் பிள்ளை பெருமூச்சு விடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஸோ கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த அந்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து அவர் இந்த மாதிரி அவங்கள மீட்டெடுத்தார்னு பார்க்குறோம். ஸோ அவருக்கு பிரியமாய் நம்ம நடந்து கொண்டு அவரிடத்துல நாம ஜெபித்து நம்ம வாக்குத்தத்தங்களை பெற்று அதை அறிக்கை செய்து கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் இல்லாத காலங்களிலே கூட தேவன் நம்மை நினைத்தருளி நம்மோடு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைத்தருளி சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். இன்னும் இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். நாற்பது வருஷமா மீதியான் வனாந்திரத்துல யாரும் எங்க மோசே இருக்காருன்னே தெரியாம இருந்த இடத்துல தேவன் தேடி வந்து மோசேயை சந்திக்கிறதாக யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். ஏறத்தாழ பத்து வருஷங்களா சவுலுக்கு பயந்து கெபிகளிலும் எதிரிகள் தேசத்திலும் ஒளிந்து திரிந்த தாவீதை மறவாமல் தேவன் நினைத்து ஏற்ற நேரம் வரப்போ கரெக்டா இஸ்ரவேல்ல கொண்டு வந்து ராஜாவாக்கி உட்கார வைத்ததை பார்க்கிறோம். வாழவே பிடிக்காம சோர்வடைந்து ஒளிந்து போய் ஒளிந்து கொண்டு நான் சாகிறேன்னு சொன்ன எலியாவை திரும்ப மறுபடியும் தேடி சென்று தட்டி எழுப்பி சாப்பிட வச்சு திரும்ப ஓடச் செய்து தன்னுடைய திட்டங்களை நிறைவேற்றின தேவன் ஏழு மடங்கு அதிகமான அக்கினியில் போடப்பட்ட அனன்யா மிஷாவேல் அசரியாவை மறவாமல் அவர்களோடு கூட அக்கினியில் உலாவி தேவன் அந்த அக்கினியின் வாசனை கூட அவங்க மேல படாதபடிக்கு ஆண்டவர் என்ன செய்தாராம், அவங்கள காத்து கொண்டாருன்னு சொல்லி தானியேல் மூணுல பாக்குறோம். சிங்க கெபியில போட்ட தானியேலுக்காக ஒரு தூதனை அனுப்பி சிங்கங்களுடைய வாயையெல்லாம் கட்டின தானி தேவனை குறித்து, மறவாத தேவனை குறித்து. அதுதான் நமக்கு நம்ம நினைக்கிறோம், ஐயோ நான் சிங்க கெபியில போறேனே, ஐயோ நான் அக்கினிக்குள்ள போறேனே. ஆனா நம்ம எங்க போனாலும் மறவாத தேவன். தண்ணீரற்ற துறவிலே போடப்பட்ட எரேமியாவை தூக்கிவிட ஒரு எத்தியோப்பியனே அனுப்பின தேவன். ஸோ யாரை எப்போ அனுப்புவாருன்னு தெரியாது. அது எரேமியா இருபத்தி முப்பத்தி எட்டுல நம்ம பார்க்கிறோம். யோனாவின் ஜெபத்தை கேட்டு மீனுக்கு கட்டளையிட்டு மீனை வாந்தி பண்ண செய்த தேவன். பவுல் சீலா பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுவித்த தேவன். பத்மு தீவிலே தனித்து விடப்பட்ட அந்த யோவானை மறவாமல் அவருக்கு தரிசனங்களையும் வெளிப்பட வெளிப்படுத்தல்களையும் கொடுத்த தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ அவரால் நம்மை மறக்கவே முடியாது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினஞ்சுல ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஸோ ஒரு பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைய மறப்பாளா? மறக்க முடியுமா அவளுக்கு? அவளுடைய அவளே அவளுடைய மனதே மறந்தாலும் அவளுடைய சரீரத்தின் அந்த செக்ரீஷன்ஸ் எல்லாம் அவளை மறக்க விடாதே. ஆனா அப்படியே அவ மறந்தா கூட நான் உங்களை மறக்க மாட்டேன். அப்ப எவ்வளோ தூரம் ஆண்டவர் நமக்கு நினைவா இருக்கிறாரு. ஆண்டவர் உன்னை நினைச்ச என் குடல்லாம் கொதிக்குதுன்னு சொல்றாரே. ஸோ எப்ராஹிமை நினைத்து, ஸோ அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறார். Charles H Charles H Spurgeon அவர் வந்து தேவன் நம்மை மறக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஏன் அவரால் மறக்க முடியாதான்? The Father sees in us the spouse of his son and the Spirit sees in us his own effectual work. அதாவது பிதாவானவர் நம்மை தமது குமாரனின் மணவாட்டியாகவும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை தனது உழைப்பின் பயனாகவும் பார்க்கிறார். பிதா வந்து என் மகனுடைய மணவாட்டி அப்படின்னு நம்மை பார்க்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நான் இவங்கள அந்த மணவாட்டி ஆக்குறதுக்கு என் ஒர்க், நான் என்னோட அவ்வளோ ஒர்க், ஹார்ட் ஒர்க் நான் போட்டிருக்கேன், அதனால நான் விட்டுற மாட்டேன். அப்படி வந்து பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் இயேசு கிறிஸ்துவும் நம்ம மேல நினைவா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்ம எங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மை மறவாத தேவன் நம் நினைவாகவே இருக்கிறார். நாம் தைரியமா இருப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்.